சாமிநாதன் சொன்னது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. நீங்க சமஸ்கிருதத்துல ஏன் ஐயா வெளியில போகும்போதெல்லாம் அவன் கணியன் பூங்குன்றனாரை பேசுகிறார், வள்ளுவரை பேசுகிறார்னா, சமஸ்கிருதத்துல அந்த மாதிரி சொல்றதுக்கு உங்களுக்கு எதுவும் இல்லை.
இல்லையா?
இருந்தா ஒரு பத்தை சொல்லுங்க. இங்க ஒரு ஒரு திருக்குறள் மாதிரி ஒரு நூலை சொல்லிடுங்க சமஸ்கிருதத்துல.
ஏனுங்க ஏங்க சமஸ்கிருதத்துல இல்லைங்கிற ஏத்துக்க முடியாது.
நீங்க சொல்லுங்கிறேன்.
யாதும் ஊரே யாவரும் கேள்வினார்.
ஆ ஐயா நீங்க பாருங்க, இன்னொன்னு நான் பேசும்போது நீங்க பேசும்போது நான் கார்த்திகேயன் நீங்க பலது இல்லைன்னு சொல்லுங்க.
அதுக்கு என்ன சொல்றாங்க? வசுதைவ இல்ல நீங்க இல்ல நீங்க வசுதைவ குடும்பம்னா அதான் அர்த்தம்.
நான் பொறுமையா தானே இருந்தேன். இல்லையா நான் உங்க நேரத்துல இல்லையா
வசுதைவ குடும்பகம், உலகமே
சரி, நான் தரேன் தரேன்
உங்க நேரத்துல நான் குறுக்கல.
என்னுடைய குடும்பம். தெரியலன்னா படிங்க.
நான் இல்ல இருக்கட்டும். இன்னொரு இன்னொரு ரெண்டு சொல்லுங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்குல்ல, நீங்க சொல்லுங்க பாப்போம். அந்த மாதிரி ஒரு பத்து ரைட் விட்டுருங்க. என்ன பிரச்சனைனா இவங்களுக்குன்னு சொந்தம் கொண்டாடுற தலைவர்கள் கிடையாது. எனவே காங்கிரஸ் தலைவர் பட்டேலை இவர்கள் சுவீகரித்துக் கொண்டார்கள். காலமெல்லாம் நான் ஹிந்துவாக பிறந்தேன், ஹிந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்ன அம்பேத்கரை சுவீகரித்துக் கொண்டார்கள், முயற்சிக்கிறார்கள். இவர்களுக்கு என்று சொந்தமாக தலைவர்கள் கிடையாது, சொந்தமாக இலக்கியம் கிடையாது, சொந்தமாக பண்பாடு, கலை, கலாச்சாரம் எதுவும் கிடையாது. அப்ப தமிழ் கலாச்சாரத்தை தங்களுடையதாக தங்கள் மீது பூசிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். இப்ப பேசுறாருல பாரத நாட்டிற்கே முன்னுதாரணம்னு. சார், ராஜராஜ சோழன் காலத்துல பாரத நாடுன்னு ஒண்ணு இருந்துச்சா? அவன் யாரோட சண்டை போட்டான்? சேரர்களோட சண்டை போட்டான். அவன் அதிகமா சண்டை போட்டது யாரு? இங்க இருக்கவங்களோட தானே. அப்ப இவர் பேசுறதே பொய் இல்லையா? ஒன்றுபட்டு எல்லோரும் இருந்தார்கள். எங்க இருந்தா சார்? கங்கைக்கு எப்ப போனா? கங்கை வரை சென்று பாடலி புத்திரத்தின் மன்னனான மகிபாலனை போரில் வீழ்த்தி அதுக்கப்புறமா என்ன செய்யறான்? நீங்க மகிபாலன் யாரு? பக்கத்து நாட்டுக்காரனா உங்க பார்வையில? சார், அன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருந்தது ஃபுல்லா நீங்க சொல்ற பாரத தேசத்துக்குள்ளதானே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஒன்றுபட்ட பாரதமாக அன்றைக்கே இருந்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதே முதலில் பிழை. அப்ப என்னன்னா, உங்களுக்கு வட இந்தியாவில் இதுபோல் சொல்வதற்கு கொண்டாடுவதற்கு ராஜராஜ சோழன்களோ திருவள்ளுவரோ இல்லாத காரணத்தினால் நீங்க என்ன செய்றீங்க, எல்லாவற்றையும் இங்க கொண்டு வர. அவருடைய இடத்திலிருந்து அவர் சொன்ன சொல்ல முயன்ற வார்த்தையை நான் சொல்கிறேன். சிவனை வழிபடுவது என்பது சிவனாகவே ஆகிவிடுவது, அப்படித்தான். அப்ப நீங்க ராஜராஜ சோழனையோ ராஜேந்திர சோழனையோ நீங்கள் போற்றி புகழ்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா, நீங்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்க ஆட்சி காலத்துல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை நடைமுறைப்படுத்தணும். அதை செய்கிறீர்களா அப்படின்னா இல்லை. நீங்க ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் எதோட மட்டும்தான் கனெக்ட் பண்ணி பாக்குறீங்கன்னா, பெருவுடையார் கோயிலோடும் அங்க இருக்கக்கூடிய சிவன் கோயிலோடும் மட்டும்தான் நீங்க கனெக்ட் பண்ணி பாக்குறீங்க. அதையும் மீண்டும் ஒரு ஆன்மீகத்திற்கான அல்லது உங்களுடைய மதத்திற்கான ஒரு அடையாளமாக அதை மாற்ற பார்க்கிறீர்களோ அப்படிங்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. நீங்க சோழர்களுடைய ஆட்சி காலத்துல சாவூர் பரஞ்சோதி அவர் வந்து அங்க அமைச்சராக இருந்தார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு தமிழ் இஸ்லாமியர், பெயர் பரஞ்சோதி. அவர் ஒரு இஸ்லாமியர். தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு தன்னுடைய நிலத்தை கொடுத்தவர். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பாஜக சார்பில் எத்தனை இஸ்லாமியர்கள் எம்பிக்களா இருக்கிறாங்க? மாலத்தீவுக்கு போறீங்க.
விவாதத்துக்கு உட்பட்ட விஷயம், விவாதத்துக்கு உட்பட்ட விஷயமா இருந்தா நம்ம பேசலாம்.
நான் எதை பேசணும் நீங்க டிசைட் பண்ணக்கூடாது. நீங்க பேசும்போது நான் அமைதியா இருந்தேன்.
அதை தவிர இல்ல, விவாதத்துக்கு உட்பட்ட விஷயமா இருந்தா பேசலாம்.
நீங்க பேசும்போது நான் அமைதியா இருந்தேன்.
மோடியை புழுதிவாரி இறைப்பதற்காக, அரசை திட்டுவதற்காக அல்ல.
நீங்க பேசும்போது நீங்க நெறிப்படுத்துங்க, நான் அமைதியா இருக்கிறேன்.
இங்கே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனை பற்றி உங்களுக்கு என்ன இன்றைய நிகழ்ச்சியில என்ன தெரிந்தது என்பதை சொல்லுங்கள்.
சரி, இல்ல இல்ல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க.
என்ன செய்தது இருக்கிறது என்று சொல்லுங்கள்.
உங்க உங்க அமர்வு வரும்போது நீங்க சொல்லுங்க.
என்ன தமிழ்நாட்டில் அன்றாடம் உங்களுக்கு பாலியல் பலாத்காரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என் நேரத்துல அவர் பேசினா நான் அவர் நேரத்தை குறுக்கிட்டு இருப்பேன் திரு கார்த்திகேயன்.
தமிழகத்தில் அன்றாடம் கொலைகள் நடந்து
சரி
இல்ல அவர்
கொண்டிருக்கிறது.
சரி அவர் அவர்
பேசிட்டு நான் அமைதியா இருக்கிறேன்.
பேசிருக்கீங்களா எங்கேயாவது?
இல்ல இல்ல அவர் அவர் அவருடைய நேரம், அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
தவறுங்க. மக்களை ஏன் ஏமாத்தணும்? மக்களை பிரெயின் வாஷ் பண்றாங்க.
சரி, நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க.
மூளை சலவை செய்வது எதுக்கு?
நீங்க நீங்க மறுப்பு நீங்க நீங்க பேசும்போது யாரும் குறுக்கிடல. அவர் இல்லை.
இல்லைங்க, குறுக்கிடல, குறுக்கிட வேண்டாம்.
சரி,
நீங்க தலைப்புல பேசுங்க. என்ன கூப்பிட்டுட்டு நீங்க வந்து ஏதோ
இல்ல அவரு சப்ஜெக்ட்
வேறு மாநிலத்துல எங்கோ ஏதோ நடந்தது இங்க வந்து பேசுறதுக்காக உட்கார்ந்துருக்கோம்.
இல்ல அவரு நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சிவன்கிட்ட வழிபட்டேன்னு சொல்லும் போது அந்த பெண்களும் இருக்கிறார்களான்னு அவர் கேட்கிறாரு.
அது எவ்வளவு தூரம் நான் பேசியாச்சு. ஆமா, அவர்களுக்கும் சேர்த்துதான் சேர்த்துதான் சேர்த்துதான்.
மணிப்பூர் பெண்களும் இருக்கு. சரி சரி, நேரம் நேரம்
ரொம்ப கண்ணியமா உரையாடுறேன் நான். உங்க நேரம்
இல்ல கண்ணியா, மணிப்பூருக்கு இப்ப என்ன சம்பந்தம்?
இல்ல இல்ல அவர் முடிக்கட்டும். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க.
மணிப்பூரின் பெண்கள் பாரத நாட்டின் பெண்கள் இல்லையா சார்?
நீங்க மணிப்பூருக்கு தனியா எத்தனை விவாதம் நடத்திருக்கோம்?
எனக்கு எனக்கு புரியல கார்த்திகேயன். பேசக்கூடாதா? இல்ல பேசக்கூடாதா?
எத்தனை விவாதம் மணிப்பூருக்கு நடத்திருக்கோம்?
இல்ல பேசக்கூடாதா?
எப்போ முடிஞ்சு போச்சு?
சரி, சிந்தூர நான் கேக்குறேன், சிந்தூர பத்தி
சரி சார், அவர் அவர்
மோடி வரத்துக்கு முன்னாடி மோடி வரத்துக்கு முன்னாடி
சார் shut your mouth sir. நான் அமைதியா இருந்துட்டு இருக்கிறேன்,
இல்ல சார்,
வடகிழக்கு மாநிலங்கள்ல வடகிழக்கு
வாயை மூடுங்க சார். கார்த்திகேயன் நீங்க நெறிப்படுத்துங்க,
இல்ல இல்ல
மாநிலங்கள்ல எத்தனை
நான் அவர் பேசிட்டு நான்
நித்யானந்தன் சார், இல்ல இல்ல
சம்பவங்கள்?
அமைதியா
இல்ல.